Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக 10 நிமிஷத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய ஸ்வீட்டு தான் avulkesari. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வரட்டும். நெய் உருகி வந்த உடனே இப்போ இது கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவு கெட்டி அவுல் எடுத்து இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். அதையும் இந்த நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து விடணும். நெய்யில் முந்திரி பருப்பு பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வறுக்கணும். அவுல் நல்லா நெய்யை இழுத்துருச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மறுபடியும் நல்லா வறுக்கணும். முந்திரி பருப்பும் கலர் மாறணும், அவலோட பச்சை வாசனையும் போகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கணும். நல்லா வாசனை அப்படி கம கமன்னு சூப்பராக வருது. முந்திரி பருப்பு அவல் ரெண்டுமே அப்படியே பொன்னிறமாக கலர் மாறிடுச்சு பாருங்கள். போதும், இந்த அளவுக்கு வறுத்து விட்டுட்டு இப்போ இது கூட அரை கப் அளவு அவலுக்கு 3/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ அப்படியே சர்க்கரையோடு சேர்த்து லேசாக அப்படியே கலந்து விடணும். 3/4 கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அப்படியே சர்க்கரையோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட தண்ணி சேர்த்தணும். அரை கப் கெட்டி அவலுக்கு 1.25லேருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போவும் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். அவல் கட்டி கட்டாமல் நல்லா அப்படியே கலந்து கொடுக்கணும். எப்போவுமே ரவை வச்சு ஒரே மாதிரி கேசரி கிளறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அவல் வச்சும் டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். அப்படி பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும், அதுக்காக தான். கொஞ்சம் கைவிடாமல் அப்படியே கிளறி விடணும், அடி பிடிக்காமல் இருக்கும் அப்போ தான். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிளறி விடணும். அப்படியே தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துக்கிச்சு பாருங்கள். வான்லியில் ஒட்டாமல் வரணும், அந்த அளவுக்கு கிளறி விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கிளறி விடலாம். நெய் பிரிஞ்சு அப்படியே செண்டு மாதிரி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தோடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் அருமையான avulkesari ready ஆயிடுச்சு. வீட்டில் திடீர்னு ஸ்வீட் செய்யணுன்னா அரை கப் அவுல் இருந்ததுன்னா டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். எவ்வளோ சுலபமாக ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த avulkesari அப்படியே சுட சுட சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்வீட்டை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.